Mister Ladies viewers அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்த ஒரு முக்கியமான கேள்விதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நிறைய பெண்கள் கேட்டிருந்தீங்க, மேம் நான் வந்து பிரெக்னன்சிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன், எந்த மாதிரியான டயட் எடுக்கணும், இல்ல லைஃப் ஸ்டைல நான் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும், ஒருவேளை நான் எக்ஸசைஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதா, இதுதான் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் நான் டயட்ல நான் கரெக்டாக நினச்சி சாப்பிட்றேன், இதெல்லாம் நான் சாப்பிடலாமா இல்லை கூடாதா, எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு, பீரியட்ஸ்ல சம் ப்ராப்ளம்ஸ், இல்லை தைராய்டு இஷ்யூஸ் இருக்கு, இதையெல்லாம் தாண்டி நான் எப்படி தாய்மை அடையிறது அப்படின்னு நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விகள் எல்லாமே தொகுத்து இந்த பதிவுல உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பொதுவா தாய்மை அடையிறது அப்படின்றது பெண்களோட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, தாய்மை அடையிறதுல நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கு, தடைகள் இருக்கு. அதை தாண்டி நம்ம வந்து பிரெக்னன்சி ஆஹ் பிளான் பண்ணிட்டு இருக்கிற பெண்கள் இந்த பதிவை முழுசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். பொதுவாக பிரெக்னன்சிக்கு நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன்னா பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களுக்கும் அதுல முக்கிய பங்கு இருக்கு. அவர்களோட ஆண்களோட ஹெல்த்துமே ரொம்ப முக்கியம். அதையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பொதுவா பிரெக்னன்சிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்னா முப்பது வயதுக்குள்ள நம்ம தாய்மை அடையிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா முப்பது வயதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, நம்ம உடல்லையே நடக்கக்கூடிய சில மாற்றங்கள், ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகும், இல்ல ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ்னால எக்கோட குவாலிட்டி குறைய ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்மளுடைய யூட்ரஸ் அண்ட் பெல்விக் மசில்ஸ், அடிவயிற்றில் இருக்கக்கூடிய தசைகள், இதுல எல்லாமே மாற்றம் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதனாலதான் முப்பது வயதுக்குள்ள தாய்மை அடையிறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பெண்கள் சொல்றாங்க, நான் இப்போதான் வந்து ஜாப்ல ஜாயின் பண்ணியிருக்கேன், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, இல்லை எனக்கு வந்து நான் ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ்க்காக, இல்லை எங்க நாங்க வந்து பிளான் பண்ணி தான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணலான் இருக்கோன்ட்டு நிறைய பேர் சொல்றீங்க. காலம் கடந்து வயதை கடந்து நம்ம வந்து ப்ரெக்னன்சி பிளான் பண்ணும்போது அது இன்னும் நமக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கும். இப்போ ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிற பெண்களுக்கு என்ன பண்ணலாம்? நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பீரியட்ஸ் ரெகுலரா இருக்கா அப்படின்றது கவனிக்கணும். ஒவ்வொரு மாதமும் இருபத்தி எட்டுல இருந்து முப்பது முப்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள நிச்சயமாக நமக்கு மாதவிடாய் சுழற்சி ஒரு ரெகுலரா அந்த பீரியட்ஸ் அப்படின்றது இருக்கணும். பீரியட்ஸ் ரெகுலராக இல்லை, ஒரு இரண்டு மாதங்களோ ஆறு மாதங்களோ நமக்கு பீரியட்ஸ் ரெகுலராக இல்லைன்னா அது எதற்காக நமக்கு வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம கவனிக்கணும். ஒரு சில பெண்களுக்கு நம்ம பார்த்துருப்போம், பிசிஓடி கம்ப்ளைண்ட் மேஜர் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும்.
பாலிசிஸ்டிக் ஓவரி டிசீஸ் இருக்கும். இதனால என்ன ஆகுதுன்னா நமக்கு ஓவுலேஷன் சரியா நடக்காம மெச்சூர்ட் எக் வந்து ரப்சர் ஆகி வெளியில வராம என்ன ஆகுதுன்னா பீரியட்ஸ் வராம இருக்கும். ஸோ அப்போ பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்குன்னா இம்மிடியட்டா அதற்கான ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்கணும். அடுத்து முக்கியமா பெண்கள் கவனத்தில் வைத்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா தைராய்டு. தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் நமக்கு தாய்மை பேறு அடைவது தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஒன்று ஹைப்போ தைராய்டிசம் இல்லை ஹைப்பர் தைராய்டிசம் இருக்குன்னா அதற்கான சிகிச்சை முறைகளை நிச்சயமா நம்ம எடுத்துட்டு வரணும். ரொம்ப வருஷமா எனக்கு வந்து தைராய்டு இருக்கு, காலையில எந்திரிச்சோடனே நான் வந்து தைராய்டு மாத்திரை போடுறேன், hundred M G, seventy five M G, one fifty M G இந்த மாதிரி மாத்திரைகள் எடுக்கிறீங்கன்னா அதற்கு சித்த மருந்துகள் எடுத்து தைராய்டு ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்த மருந்துகள்ல தைராய்டு குணமாகுமான்ட்டு நிறைய டவுட் நிறைய பேருக்கு இருக்கு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. தைராய்டு டேப்லெட் வந்து இல்லாம நேச்சுரலாவே நம்ம siddha மெடிசன்ஸ் எடுத்து நிறைய பெண்கள் கியூர் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தாய்மையும் அடைஞ்சிருக்காங்க. இது நிதர்சனமான ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அடுத்தது நிறைய பெண்களுக்கு அந்த ப்ரெக்னென்சி டைம்ல டெஸ்ட் எடுப்போம் இல்லைங்களா, அப்பதான் தெரியுது, ஐயோ எனக்கு சுகர் இருக்கா, இவ்வளோ நாள் எந்த சிம்டம்ஸும் தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி தைராய்டு ஹார்மோன் நமக்கு ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி நம்ம பிளட் குளுக்கோஸ் லெவல் அடிக்கடி செக் பண்ணிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதே மாதிரி நமக்கு ஒரு வேளை நான் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பிளட் குளுக்கோஸ் லெவல் அதிகமாக இருக்குன்னா நிச்சயமாக நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பிளட் குளுக்கோஸ் லெவலை இம்மிடியட்டாக நம்ம நார்மலுக்கு கொண்டு வரணும். அது வந்து எக்ஸசைஸ் மூலம் அண்ட் டயட், இதற்கான பேசிக்காக இருக்கக்கூடிய siddha மெடிசன்ஸ் எடுக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு பிளட் சுகரோட லெவல் நார்மல் ரேஞ்சுக்கு வந்துடும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கா, அதுக்கப்புறம் ஹீமோகுளோபின் லெவல் எவ்வளோ இருக்கு, இது ரெண்டும் ரொம்ப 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 முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா ஃபோலிக் ஆசிட் அப்படின்றது இப்போ நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குன்னா ஃபோலிக் ஆசிட் நிறைய இரும்புச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவை எடுத்துக்கணும். இரும்புச்சத்து உடல்ல நார்மலாக இருந்தாதான் நமக்கு அந்த கருவுறும் நேரத்தில் என்ன ஆகும்னா அந்த ஃபீட்டஸ்க்கு தேவையான ஆக்சிஜன் எல்லாம் கரெக்டாக போகிறது, க்ரோத் நார்மலாக இருக்கிறது, பிரெயின் அப்புறம் உடல்ல இருக்கக்கூடிய மற்ற டிஷ்யூஸ் எல்லாமே நார்மலாக நமக்கு க்ரோத் இருக்கணும்னா ஃபோலிக் ஆசிட் ரொம்ப முக்கியம். ஸோ தாய் நம்மளே வந்து ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருந்ததுன்னா குழந்தையோட ஆரோக்கியம் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். அதே மாதிரி கால்சியம், நம்ம உடல்ல கால்சியம் லெவலும் ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நிறைய பேருக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கா, ஹீமோகுளோபின் எப்படி இருக்கு, இல்லை அனிமிக்கா இருக்கிறோமான்றதையும் பார்த்துக்கணும். அடுத்து நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா அதுக்கு நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ், வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்தா இம்மிடியட்டா அதை கிளியர் பண்ணணும். நிறைய பெண்கள் இக்னோர் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனை. ஏன்னா இதுல ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனோ இல்லை வெஜனல் இச்சிங் இருக்குன்னா இந்த கண்டிஷன்ல என்ன ஆகும்னா ஸ்பெர்ம் உள்ள போகும்போது இதுல இருக்கக்கூடிய ஆசிட் நேச்சர் என்னன்னா அந்த ஸ்பெர்மை நமக்கு அழிச்சு விட்டுரும். ஸோ அப்போ ஸ்பெர்ம் உள்ளேயே போகலைன்னா நமக்கு ப்ரெக்னன்சி அப்படின்றது ஒரு சான்ஸே இல்லாமல் போயிடும். அதனால ஸோ இப்போ ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா இம்மிடியட்டாக அதற்கான ட்ரீட்மெண்ட்டும் நம்ம எடுத்துக்கணும். இதை தாண்டி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். இன்டைஜஷன் இருக்கா, இம்மிடியட்டாக அதற்கான ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்து அதை சரி பண்ணணும். முக்கியமாக கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, மலச்சிக்கல் இருந்ததுன்னா மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். இதற்கு சரி, நான் கருவுறுதலுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உணவுகள் என்ன, என்னென்ன உணவுகளை நான் எடுத்தா ஆரோக்கியமாக நான் வந்து ப்ரெக்னன்சி டைம்ல நான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கலாம் அப்படின்னா, உணவு முறையை பொறுத்த வரைக்கும் நம்ம பிராய்லர் சிக்கனை டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மற்ற எண்ணெய்கள் எண்ணெய்கள் வந்து ரீயூஸ் பண்ணி ரீயூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எண்ணெய்கள் அவுட் சைட் ஃபுட், வெளியில நம்ம சாப்பிடக்கூடிய எண்ணெயில பொரிச்ச உணவுகள் இதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். இப்போ ஸ்பெஷலாக நம்ம உணவுல எந்த மாதிரியான, அதாவது அதிகமாக இரும்புச்சத்து, கால்சியம், ஜிங்க், காப்பர், மெக்னீசியம் இது எல்லாமே இருக்கிற மாதிரி உணவை தான் நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். இதுல முக்கியமா பார்த்தோம்னா தே தினமுமே ஒரு நான்குல இருந்து ஐந்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம். மாதுளம் பழம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல நாட்டு மாதுளைனா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதுல முக்கியமா பார்த்தோம்னா தாம்பூலம் தரிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் சொல்வேன். ஏன்னா நம்ம வழக்கப்படி புதுசா திருமணமான தம்பதிகளுக்கு பார்த்தோம்னா இந்த தாம்பூலம் வந்து கொடுப்பாங்க. இரவு நேரத்துல வந்து டெய்லியுமே பார்த்தோம்னா சில சடங்கு சம்பிரதாயங்கள் செய்யும் போதும் பார்த்தோம்னா பால் குடிங்க, வெத்தலை பாக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இது பெண்கள் தினமுமே என்ன பண்ணலாம்னா கொட்டைப்பாக்கு கொஞ்சம் சுண்ணாம்பு வெத்தலை வச்சு அந்த தாம்பூலம் தரிக்க தரிக்க உடல்ல கால்சியமோ மற்றும் அதுக்கப்புறம் டிஃபி அயன் டிஃபிஷியன்சி இல்லாம நேச்சுரலா நமக்கு அந்த ரத்த சோகை இல்லாமலும் இருக்கும். அதே மாதிரி கர்ப்பப்பையை இது வலுப்படுத்தும். ஸோ கொட்டைப்பாக்கு எடுக்க எடுக்க அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால கர்ப்பப்பை மற்றும் லோயர் அப்டமன் பெல்விக் ஃப்ளோர்ல இருக்க மசில்ஸ் எல்லாமே இறுக்கமடையும். அதனால தினமும் தாம்பூலம் தரிக்கிறது ரொம்ப, ஒரு நாளைக்கு ஒரு வேளை நம்ம தாம்பூலம் போட்டுக்கலாம். இதே மாதிரி உணவு முறைகளை வந்து பார்த்தோம்னா உலர் திராட்சை நிறைய எடுத்துக்கலாம். அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸாக நான் சொன்ன மாதிரி பேரிச்சம்பழம், உலர் திராட்சை இது எல்லாமே எடுத்துக்கலாம். அதே மாதிரி கச்சூர்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய உலர்ந்த பேரிச்சம்பழம் இருக்கு, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். உணவில் அடிக்கடி நம்ம என்ன பண்ணலாம்னா ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பெண்கள் நிறைய பேருக்கு இது தெரியாது. ஏலக்காய் சேர்க்க சேர்க்க என்ன ஆகும்னா நம்ம கர்ப்பப்பை வலிமை அடையும். அது மட்டும் இல்லாம எண்டோமெட்ரியம் ஒரு சிலருக்கு திக்னஸ் இருக்கும் இல்லைங்களா, இதை வந்து நார்மலா கொண்டு வர்றதுக்கு ஏலக்காய் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏலக்காய் பொடியை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் பாலோடையோ நம்ம சாப்பிட்ற உணவோடையோ இல்லை ஒரு அரை ஸ்பூன் நெய், இதுல ஒரு ரெண்டு சிட்டிகை ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கலந்து காலையில எம்டி ஸ்டொமக்ல இதை சாப்பிட்டுட்டு வந்தனாலும் நமக்கு கால்சியம் டிஃபிஷியன்சி இல்லை அல்சர் இருக்கு, கான்ஸ்டிபேஷன் இருக்கு, நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பையில புண்கள் இருக்குன்னா இதற்கு ரொம்ப சிறந்த ஒரு ரெமெடினா இந்த நெய்யில ஏலக்காய் பொடியை சேர்த்து குழச்சி சாப்பிட்டுட்டு வர்றதுதான். இவ்வளவும் நம்ம சாப்பிட்டுட்டு இதற்கு அடுத்து எனக்கு தைராய்டு இருக்கு, இல்லை எனக்கு சுகர் இருக்குன்னா இதற்கு ஏற்ற சித்த மருந்துகள் நம்ம எடுக்கணும்.
நிறைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கேன், தாய்மை அடைவதற்கு முன்னாடி இது எல்லாமே ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம கிளியர் பண்ணிக்கணும். பேசிக்கா இப்போ எனக்கு வந்து தைராய்டு இருக்குன்னா மந்தாரையோ இல்லை சதக்குப்பை சார்ந்த மருந்துகளோ அக்ரஹாரம் சார்ந்த மருந்துகளோ நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்கோம், அதை எடுத்துக்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா சர்க்கரை. சர்க்கரை நோய் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப எளிமையா மற்ற மருந்துகள் இல்லாம நம்ம டெய்லி வாக்கிங், அதற்கான யோகாசன பயிற்சிகள் மற்றும் மருந்துகள் மூலம் இதை சரிப்படுத்திக்கலாம். இப்போ நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் எப்படின்னா, இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளோட சேர்ந்து வரவங்களுக்கு ப்ரெக்னன்சிக்கான மருந்தும் நம்ம சேர்த்து கொடுப்போம். ப்ரெக்னன்சிக்கு என்ன மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், எக்கோட குவாலிட்டியை ப்ரொமோட் பண்ணணும், அடுத்து பீரியட்ஸோட சைக்கிள் வந்து ரெகுலராக இருக்கணும். இதற்கான மெடிசனும் சேர்த்து நம்ம எடுக்கும்போது என்னங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் மெடிசன் எடுக்கும்போது நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை நம்ம அடைய முடியும். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளோடு வாழ்க்கை முறையும் நம்ம கவனத்தில் வைத்து, முக்கியமாக இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், எப்பவுமே மைண்டை ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கணும். இப்போ ப்ரெக்னென்சின்றதே ஒரு டென்ஷனான ஒரு விஷயமா கப்புள்ஸ் வந்து ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நேச்சுரலாக ஹாப்பியாக நடக்க வேண்டிய இந்த விஷயத்த நம்ம உணவு முறை மைண்டை ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுட்டு போதுமான அளவு ஓய்வும் தூக்கமும் உணவும் சரியான சித்த மருந்துகளும் எடுக்கும்பொழுது தாய்மை அடைவது அப்படின்றது மிக எளிமையாக நமக்கு அமையும். இந்த பதிவு நிறைய பெண்கள் நிறைய தம்பதிகளுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.